கட்சி பாட்டுக்கு அதோட இதை வேலை பாட்டு போயிட்டுருக்கோம். அதனால் இவர் 13 வாரம் தான் போகிறாரு, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு சொன்னால் கூட, இங்கே வந்து வரப்போகிற அசம்பிளி தேர்தலில் பாஜக வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணுன்ற ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கும் போது அதற்கான ஒத்த கட்சிகளை தேடும் பொழுது அதில் அதிமுகவும் ஒன்றா இருக்குது. ஆக்சுவலாக அதிமுக இப்படிலாம் சண்டை போட்டுருக்காங்களே, இவங்க சேருவாங்களா அப்படின்னா வந்து கூட்டணின்னு வரும்பொழுது இந்த கருத்து மோதல், கொள்கை மோதல், இந்த மாதிரி தனிநபர் தாக்குதல் இதெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு வெற்றி பெறுறது தான் நோக்கமாக வச்சு தான் கூட்டணி அமைகிறது தான் பொதுவான ஒரு வழக்கமாக இருக்குல்ல தமிழ்நாட்டில். அதனால் வந்து இந்த மாதிரி பேசுகிறது வந்து ஒரு கூட்டணி கலைஞராக இருக்கும்னு நான் நினைக்கல. பாஜக மேலிடம் நாளைக்கு சட்டசபை தேர்தலில் திமுகவை தோற்கடிக்கணும்னு நம்ம இப்படி ஒரு கூட்டணி அமைச்சாதான் உண்டு அப்படின்னா முயற்சி செய்து பார்ப்பாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் அதிமுகவோட கூட்டணி அமைக்க ட்ரை பண்ணாங்க, வந்துட்டாரு வேறு விஷயம். So they will try, BJP try பண்ணுவாங்க, அது ட்ரை பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டார். அதனால தான் சொல்கிறேன், Annamalai க்கும் எடப்பாடிக்கும் ஒரு பர்சனல் ஈக்குவேஷனே சரியில்லை.